வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு 4.25 ஏக்கரில் ஒரு சூப்பரான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. இதுதான் குளம். குளத்துக்கு கரை பக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. கரை பாதை தான். தார் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு மண் ரோடு பாதையில் வரணும். இதுதான் தோப்பு. இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கரில் தென்னந்தோப்பு இருக்குது. அப்புறம் ஒரு 2 ஏக்கர் வயலாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கும். குளத்து அருகிலே இருக்குது. இதான் இடம். மொத்தமாக 4.25 ஏக்கர் இருக்குது. 2.25 ஏக்கரு தென்னந்தோப்பாக இருக்குது. இதான் தோப்பு. தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு, பம்பு செட்டோட இடம் அமைஞ்சிருக்கு. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் பக்கத்தில் முகவூர் தளவாய்புரத்துலேருந்து ஒரு 6 கிலோமீட்ரு புத்தூர் அப்படிங்கிற ஊர் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு செழிப்பான இடம். குறைஞ்ச விலையில் விற்பனைக்கு வந்திருக்கு. பாதை பார்த்திங்கன்னா இந்த குளத்து கரை பாதையும் வரலாம், இன்னொரு மண் ரோடு பாதையும் வரலாம். இதில் கார் எல்லாமே வரும். இதோட விலை பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 15 லட்ச ரூபா கேட்காங்க. நல்ல செழிப்பான இடம். தண்ணி வற்றாது கிணறுல. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு அருமையான இடம், குறைஞ்ச ரேட்டில் இருக்குது. நேரில் வாங்க. நன்றி.